Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய இந்த மாதாந்திர கூட்டத்திற்கு வருகின்றுள்ள அனைவரையும் வருக வருகவென வரவேற்று, ஜோதிடத்தில் ரெண்டே ரெண்டு தான், சிவபாகம் சக்தி பாகம். இந்த ரெண்டை வச்சு தான் நம்ம ஜோதிடத்தையே எடுக்கணும். இது வரைக்கும் யாரும் இதை பற்றி சொல்லலை. சிவபாகம்னா என்ன, சக்தி பாகம்னா என்ன? சிம்மத்திலிருந்து மகரம் வரைக்கும் சிவபாகம், கடகத்திலிருந்து கும்பம் வரைக்கும் சக்தி பாகம். இது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா சந்திரன்லேருந்து ஆரம்பித்து இந்தாண்ட சூரியனில் ஆரம்பித்து இந்தாண்ட அதே கிரகங்கள் தான் இருக்கும். இந்த சக்தி பாகம் சிவபாகம் சரியாக தெரிந்தால் ஜோதிடம் கடலளவு கட்டுற மாதிரி அர்த்தம். எல்லாம் கையளவு கையளவு கடலளவு கட்டுற மாதிரி அர்த்தம். இது எப்படி அப்படிங்கிறத நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா சிவபாகத்தில் இருக்கக்கூடிய சக்தி பாகத்திலையும் சக்தி பாகத்தில் இருக்க சிவபாகத்திலையும் இருந்தால் அதை மாற்றி அமைக்கக்கூடியது எப்படி, எப்படி ஒரு பரிகாரம் பலிக்காமல் போகுது, எப்படி ஒரு பரிகாரம் பலிக்குது அப்படிங்கிறது இந்த சிவபாக சக்தி பாகத்தின் வழியாகத்தான் நடக்குது. இது யாருக்குமே இன்னும் தெரியலை. ஏன்டா இருக்கிறத நான் ஒன்றும் இல்லாத ஒன்று சொல்லலை. அந்த சிவபாகம் சக்தி பாகம் அப்படிங்கிறத யாருமே மெயினாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கல்லாதது கையளவு தான், கற்றது கடலளவாகத்தான் இருக்கும். இந்த சிவசக்தி பாகத்தில் சூரியன் சிவபாகத்தில் சிவபாகத்தில் இருந்தால் வலிமையாக இருப்பார், சக்தி பாகத்தில் இருந்தால் வலிமை குறைவார். அதே சக்தி சிவபாகத்தில் இருந்தால் வலிமை குறையும், சக்தி பாகத்தில் இருந்தால் வலிமையாக இருக்கும். அப்போ அதே சக்தியை சக்தி பாவத்துக்கு கொண்டு போகக்கூடிய டிகிரி, அவர் இந்த பக்கம் என்ன டிகிரியில் இருக்காங்களோ அதே டிகிரிக்கு நம்ம அந்த இடத்துல கொண்டு போக முடியும், கொண்டு போகலாம். அப்படி கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு அம்சமும் அவர்களுக்கு சிறப்பானதாக நம்ம அமைத்து கொடுக்க முடியும். ஏண்டா ஒரு பரிகாரம் பலிக்குது, ஒரு பரிகாரம் பலிக்கலின்னு சொன்னாங்கன்னாவே இந்த சிவசக்தி பாகங்கள் சரியாக இல்லை. அப்போ பலிக்கக்கூடியது சிவசக்தி பாகம் சரியாக இருக்கும். அப்போ சிவ சரியில்லாதவங்களுக்கு முதல்ல அதை டிகிரி வாய்ஸாக கொண்டு வந்து அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து நம்ம எடுத்தோமே ஆனால் கண்டிப்பாக பலன் கரெக்டாக இருக்கும். ஒரு செய்யக்கூடிய பரிகாரம், ஒரு கோயிலுக்கு அனுப்பக்கூடிய பரிகாரம், ஏன்னா வர்றவங்களாம் நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேங்கிறாங்க. அப்போ ஏன் அவங்களுக்கு அந்த தெய்வம் காப்பாற்றலைன்னா இந்த சிவசக்தி பாகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய வலிமையில் இல்லாமல் இருந்தால் அந்த வலிமையை ஏற்படுத்தி அந்த தலங்களுக்கு அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக இருக்கும். அதை மதியானம் போரில் எப்படி சிவபாகம் சக்தி பாகம் எடுக்கு, ஏண்டா இந்த டிகிரி டிகிரின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் இந்த சக்தி பாகத்திலையும் சிவபாகத்திலையும் தான் இருக்குது. கடகத்திலேருந்து ஜீரோலேருந்து நூற்றி ஐம்பது, சிம்மத்திலேருந்து ஜீரோலேருந்து நூற்றி ஐம்பது கரெக்டாக பிரிங்க. ஒரு கிரகம் எங்கே இருக்கோ ஜனன காலத்தில் அதே கிரகம் அதே இடத்துக்கு நம்ம அதே டிகிரி கொண்டு வந்தீங்கன்னா அந்த கிரகம் தன்னுடைய வலிமையான வேலையை செய்ய. ஏன்டா சிவபாகத்திலும் சக்தி பாகத்திலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சூரியன் சந்திரன் மட்டும்தான் மாறும். மற்றபடிக்கு புதனோ சுக்கரனோ செவ்வாயோ குருவோ சனியோ இங்கேயும் அங்கேயும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
அப்போ நம்ம எப்படி மேசம் ரிஷபத்தை பிரிக்கிறோமோ அந்த மாதிரி சிம்மம் கடகத்தை நம்ம பிரிக்கக்கூடியதாக சிவசக்தி பாகம். இந்த சிவசக்தி பாகத்தை பற்றி மதியானம் போர்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அப்பொழுது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திரு கருந்தமலை ஐயா அவர்களுடைய சீரிய முயற்சியில் செங்கோடன் ஐயா அவர்கள் தலைவராகவும், மதுரை கருந்தமலை ஐயா அவர்கள் செயலாளராகவும், டி வி கந்தசாமி ஐயா அவர்கள் பொருளாளராகவும் இருந்து இந்த சங்கம் உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த சங்கம் ஐம்பத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி ஆறு என்று பதிவு பெற்ற சங்கமாக திரு கருந்தமலை ஐயா அவர்களுடைய சீரிய முயற்சியில் இது ஏற்படுத்தப்பட்டது. கடகம் ராமசாமி ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டில் தான் உறுப்பினராகவே சேர்ந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஆறுலேயே சங்கம் உருவாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி எட்டில் சங்கம் அவர் உறுப்பினராக சேர்ந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திரு செங்கோடன் ஐயா அவர்கள் தன்னுடைய உடல்நலம் கருதி தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். அப்போ தலைவர் பதவிக்கு பல பேர் கொஞ்சம் கேட்ட பொழுது திரு கடக ராமசாமி ஐயா அவர்களை கருந்தமலை ஐயா அவர்களும் நானும் ரக முன்மொழிந்து அவர்களை தலைவராக ஆக்கி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவருடைய தலைமையிலே இந்த சங்கம் நடைபெற்று கொண்டிருந்தது. எனவே கடகம் ராமசாமி ஐயா தான் இந்த சங்கத்தை உருவாக்கினார் என்பது ஒரு தவறான கருத்து. ஏன்டா அதுக்கு முன்னோடிகளாக இருந்திருக்கிறாங்க, நிறைய தூண்களாக இருந்து இந்த உருவாக்கப்பட்டது இந்த சங்கம். எனவே ஒருவரை முன்னிறுத்தி செல்ல சொல்ல வேண்டாம். ஏன்னா அந்த சங்கத்துக்கு பல பேர் பாடுபட்டிருக்கிறாங்க. ஏன்னா கருந்த க அந்த தலைவர் பதவிக்கு பல பேர் க முன் முன்மொழிந்த பொழுது கூட நானும் திரு கருந்தமலை ஐயா அவர்களும் ராமசாமி ஐயா அவர்களை தலைவராக ஆக்க வேண்டும் என்று முன்மொழிந்து நாங்கள் அவரை தலைவராக ஆக்கி அழகு பார்த்தோம். ரெண்டு ஆண்டுகள் நான் என்னுடைய சொந்த செலவிலே திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்து குருப்பயிற்சியாக விழா நடத்தி சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கின்றேன். ஏன்டா இந்த இடத்துல எல்லாருமே கடக ராமசாமி தான் எல்லாம் செஞ்சார் எல்லாம் செஞ்சாருன்னு சொல்கிறாங்க. ஏன்டா அதுக்கு முன்னோடிகளாக நிறையா பேர் இந்த சங்கத்துக்கு உழைச்சிருக்கிறாங்க, உழைப்பு கொடுத்துருக்காங்க, இன்றைக்கு வரைக்கும் உழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எனவே திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் ஒருவரால் உருவாக்கப்பட்டதல்ல, பல பேரால் உருவாக்கப்பட்டு நடத்தி கொண்டு இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்து கொண்டு இந்த திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தை இரநூத்தி நாற்பதாவது நாம் தாய் நம் தாய் சங்கம் பள்ளிப்பாளையங்க, நம்மளுக்கு அதுக்கு கிளை சங்கம் என்ன ஆமாம் அதுக்கு அடுத்த சங்கமாக தாய் சங்கம் திருச்செங்கோடு அளவிலே நம்ம ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கும்போது ஆறாம் ஆண்டு நம்ம ஐம்பத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி ஆறு பதிவு பெற்ற சங்கம்.
தாய்ச்சங்கம் அது அது இது தாய் திருச்செங்கோடை பொறுத்தளவு தாய்ச்சங்கம்.
அந்த நேரத்திலே கடகம் ராமசாமி அவர்கள் உறுப்பினராக கூட இல்லை என்பது பல பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னு கேட்டால் நான் பள்ளிப்பாளையத்தில் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கும் பொழுது அப்புறம் கருந்தமலை ஐயா அவர்கள் கூப்பிட்டதுக்காக நான் இங்கே திருச்செங்கோட்டில் வந்து அந்த நேரத்தில் தான் ஜாயின் பண்ணினேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி ஆறில் தான் பதிவு பெற்ற சங்கமாக அந்த பதிவு பெறுவதற்கு மிக மிக கஷ்டப்பட்டவர் திரு கருந்தமலை ஐயா அவர்கள். அவர்கள் இன்றளவும் நாம் நினைத்து கொண்டு இருக்கோம் என்றால் இந்த சங்கத்துக்கு அவருடைய உழைப்பு மிக மிக அற்புதமான உழைப்பு. அவர்கள் அந்த நேரத்திலே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரையிலே அவர்கள் மிக கடுமையான உழைப்பை கொடுத்தார்கள். சங்கத்தை மிக சிறப்பாக நடத்தினார்கள். பிறகு அவர்கள் சூழ்நிலை காரணமாக மதுரைக்கே செல்லும் பொழுது என்னிடம்தான் அதை ஒப்படைத்து விட்டு சென்றார்கள். அப்பொழுது கடக ராமசாமி தலைவராகவும் நான் செயலாளராகவும் இருந்து இந்த சங்கம் இன்றைக்கு வரைக்கும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஐயா ராமசாமி ஐயா மறைவுக்கு பிறகு டாக்டர் ஐயா அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றார்கள். அவருடைய அலுவல் காரணமாக என்னையே மீண்டும் தலைவராக ஆக்கினார்கள். ஏன்டா இந்த சங்கம் பல பேருனுடைய உழைப்பில் இந்த சங்கம், ஒருத்தருடைய தனிப்பட்ட உழைப்பில் இந்த சங்கம் வரவில்லை. பல பேர்த்தினுடைய உழைப்பினால் இந்த சங்கம் இன்றளவும் வளர்ந்து கொண்டு இருக்கிறது, மேலும் வளரும் என்று சொல்லி இந்த இரநூத்தி நாற்பதாவது கூட்டத்தை நிறைவு செய்கிறோம். நல்லது, நலமுடன். வணக்கம்.